இன்று முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் கொக்குத்தொடுவாய் புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது காணாம போனோர் அலுவலக சார்பில் சட்டத்தரணிகளும் வைத்தியர் வாசுதேவ் அவர்களும் காணாம போனோர் அலுவலக சட்டத்தரணிகளும் ஆஜராகி இருந்தார்கள். ஏற்கனவே நீதிமன்றத்தால் பல அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட கோரியிருந்த அடிப்படையில் கொக்கு தொடுவாய் கிராம சேவையாளரினால் இன்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் ராஜ் சோமதேவ அவர்களின் இறுதி அறிக்கை ஒரு மாத காலப்பகுதிக்குள் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. அத்தோடு ஏற்கனவே எடுத்த மனித கூட்டு தொகுதிகளின் ஆராய்ச்சிகள் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஃபொரன்சிக் யூனிட்டில் அது சம்பந்தமான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் நடைபெற்று கொண்டிருப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி வாசுதேவ் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருந்தார்கள். அத்தோடு காணாப்போனோர் அலுவலகம் சார்பில் இந்த இடத்தை பொதுமக்களிடம் கையளிப்பது சம்பந்தமாக அடுத்த தவணை பிரஸ்தாபிப்பதாக நீதிமன்றத்துக்கு சொல்லப்பட்டது. அத்தோடு காணாபோனோர் குடும்பங்கள் சார்பில் சில கோரிக்கைகளை நீதிமன்றத்துக்கு நாங்கள் கொண்டு வந்திருந்தோம். சோக்கோ போலீசாரினால் எடுக்கப்பட்ட குறிப்புகள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும், இந்த செயின் ஆஃப் கஸ்டடி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், அத்தோடு இந்த அகழ்வின் போது பல இலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இ, உ என்ற இலக்கங்கள் பல நம்பர்களுடைய இலக்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதை துலாம்பாரமாக பத்திரிகைகளில் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்ற பதிவாளரினால் பிரசுரிக்க வேண்டும் என்றும், அந்த இலக்கங்கள் அதனோடு இணைந்த போராளிகளுக்கும் உறவினர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் அவர்கள் அந்த தகவல்களை நீதிமன்றத்துக்கு தெரிவிப்பதன் மூலம் எங்களுடைய ஆய்வுப் பணிகளையும் அந்த காலப்பகுதியையும் கண்டுபிடிக்கிறதற்கு இலகு என்ற அடிப்படையில் அதை தெரிவித்ததன் அடிப்படையில் அது சம்பந்தமாக கட்டளையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு மீண்டும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி அழைக்கப்பட இருக்கின்றது.
கொக்குத்தொடுவா மனித புதைக்குழி அகழ்வு பணி செய்த இடத்துக்கு இராணுவத்தின் முகாம் தான் அதில் இருந்தது. 84 காலப்பகுதியிலிருந்து இராணுவத்தின் முகாம் தான் இருந்தது. அந்த இராணுவத்தை உள்ளடக்கி ஒரு விசாரணை செய்கிறதாக நீதிமன்றத்தில் எதுவும் திட்டங்கள் இல்லை.
இதுவரை அவ்வாறான ஒரு முன்வைப்புகளும் நடைபெறவில்லை. அது இந்த காலப்பகுதி தெரியப்படுத்தும் போது காம்ப்ரிஹென்சிவ் ரிப்போர்ட் ஒன்று வரும்போது அதற்கு பிற்பாடு நாங்கள் அந்த காலப்பகுதியில் யார் இருந்தது என்ற அடிப்படையில் நாங்கள் காணா போன குடும்பங்கள் சார்பில் ஒரு கோரிக்கை ஒன்றை முன்வைக்கக்கூடியதாக இருக்கும்.
இல்லை, இந்த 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 வழக்கை தாக்கல் செய்த காணாமலாக்கப்பட்ட குடும்பங்கள் இந்த பிரதான குற்றச்சாட்டு வந்து காணாமலாக்கப்பட்ட சம்பவங்கள் இந்த புதவுளி என்ற பின்னணியில் இராணுவம் இருக்குது. இந்த ரீதியில் எதிர்காலத்தில் இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கை முன்னெடுக்கிற சட்டத்தரணி என்ற முறையில் இராணுவத்தினர் விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு இதுகள் வந்து முன்வைக்கப்படுமா என்ன?
அவர்களோட நாங்கள் அதுக்கான அறிவித்தலை அனுப்பி அவர்கள் தான் அது சம்பந்தமாக இருந்த என்ற அடிப்படையில் அவர்கள் நாங்கள் அது சம்பந்தமான நடவடிக்கை எடுக்கலாம். தொடர்ந்து மக்களோடு காணாமல் போன குடும்பங்களோட சம்பந்தமாக கதைத்து உரிய முறையில் அதுக்கான கோரிக்கைகளை நீதிமன்றத்துக்கு முன்வைக்க இருக்கிறோம்.
நீதிமன்ற வளாகத்துக்கு இன்றைக்கு வழக்கு நடக்கிற சமயத்தில் காணாமல் சாட்சிகள், அதாவது இந்த வழக்கை தாக்கல் செய்தவர்கள் நீதிமன்றத்துக்கு சுதந்திரமாக வரக்கூடிய மாதிரியான சூழல் இருந்தால் அவர்கள் மீது வெளியில் நீதிமன்றத்துக்கு வெளிப்பகுதியில் கண்காணிப்புகள் இருந்தது, அப்படி எதுவும் உங்களுக்கு தகவல் கிடைக்குதா?
அது சம்பந்தமாக இதுவரை எனக்கு ஒரு தகவல் தெரியல. அது சம்பந்தமாக.